வணக்கம். ஜோதிட ரீதியாக ராகு மற்றும் கேது கிரகங்கள் நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம் என அழைக்கப்படுகின்றன. தற்போது மீன ராசியில் சஞ்சரிக்கும் ராகுவால் 2025 வரை நற்பலன்களை அனுபவிக்கும் ராசிகள் யார் என தெரிந்து கொள்வோம். நவகிரகங்களில் எப்போதும் எதிர்மறையாக நகரக்கூடிய கிரகங்கள் ராகு மற்றும் கேது. தற்போது ராகு மீன ராசியிலும் கேது கன்னியிலும் சஞ்சரித்து வருகின்றனர். இந்த கிரகங்கள் ஒருபோதும் நற்பலன்களை தராது என்பதை மனதில் நிறுத்துவது அவசியம். ஆனால் இவை அமைந்திருக்கும் இடத்தால் அவர்கள் மூலம் ஏற்படும் கெடுபலன்களிலிருந்து தப்பிக்க வாய்ப்புள்ள ராசிகள் யார் என தெரிந்து கொள்வோம். மிதுனம். மிதுன ராசிக்கு 10இல் ராகு சஞ்சாரம் செய்கிறார். இதனால் தொட்டதெல்லாம் பொன்னாக வாய்ப்புள்ளது. உங்கள் தொழில் வியாபாரத்தில் பெரிய ஆர்டர்களை பெற நல்ல வாய்ப்புள்ளது. வெற்றி காத்திருக்கிறது. உங்களின் மரியாதை அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த வகையில் செல்வம் பெருகும். கடினமான வேலைகளை கூட உங்கள் சிறப்பான முயற்சியால் எளிதாக முடிப்பீர்கள். வேலை தேடக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு தேடி வரும். கன்னி ராசி. கன்னி ராசியில் கேது, 7இல் ராகு சஞ்சரிக்கக்கூடிய காலம் என்பதால் உங்களுக்கு பல விதத்தில் நற்பலன்கள் கிடைக்கும். உங்களின் வருவாய் அதிகரிக்கும். துணையின் நல்ல அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். மற்றவர்களிடம் சிக்கியுள்ள பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. கடினமான தருணத்தில் அதிர்ஷ்டத்தில் ஒளி கிடைக்கும். பொருளாதாரம் உயர்வதோடு மரியாதையும் கூடும். உங்கள் செயல்களில் அங்கீகாரம் கிடைக்கும். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடக ராசி. கடக ராசியினருக்கு ராகுவின் அமைப்பானது லாபஸ்தானத்தில் இருப்பதால் உங்களின் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை அதிகரிக்கும். உங்களின் பயணங்கள் மூலம் நற்பலன்களை பெறுவீர்கள். உங்கள் வேலையில் அனுகூல பலன்களை அடைவீர்கள். புதிய படிப்பு விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். உங்களை தேடி வெற்றி வரும். குடும்பத்திற்காக செலவிட நேரிடும். ஆனால் அது உங்களின் மன அமைதியை அதிகரிக்கும்.